ஒரு முன்னூறு போடு முன்னூறா இது டீ கடையா டீ கடையா அங்கிருக்கு அங்க நாங்க டீ சாப்பிட மாட்டோமா எனக்கு ஒரு டீ போடு

இந்த உளுந்தை விட எதுக்கு ரஞ்சம் என்ன முதலால உளுந்தோட உருந்தே காண மைசூர் போன்ற விட மைசூரா இருக்கும் போயேன்டா சொல்ல பண்றியே அமு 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 இதுல ஒண்ணும் பிரச்சனை இல்ல நான் எந்த செய்யும் பாசிட்டி வரைக்கும் பேர்ல உண்டு அத அட்ஜஸ்ட் செய்யும் முதல்ல நீ ஏ ஏ நான் வரல வரணும் இதோ வருது நிக்கு நிக்கு என்ன எனக்கு ஒரு ஆசை நீங்களோட வேஷ்டி வெள்ளத்துல விழாது இங்கட்டு வரணும் வேகமாட்டு

இந்த தோய்க்கு தோயிலே கல்லே உலையி போகுது என்ன கல்லதானா ஆத்துல தண்ணி நிறைய போகுதுல்ல ஆத்தோடு அடிச்சிட்டு போயிருக்கோம் சரிதா உன்னைய அடிச்சிட்டு போயிட போகுது நம்ம அந்த பக்கம் போய் மட்டு மாதிரி குடுக்குறா எந்தி அஹ் நடா நடா உம் நல்ல வேளை இன்னும் கொஞ்ச நேரம் அங்க இருந்திருந்தோம் அடிச்சு தோலை கிழிச்சிருப்பா

ரொம்ப களைச்சு போட்டி ரொம்ப நல்லா இருக்குமாலா போட்ட காபி அப்படியா உனக்காகவும் சொல்லிடு பேஸ் பேஸ் காபிணா ஆரியமாலா காபி தான் ரொம்ப நல்லா இருக்குது இந்த ஒரு ஐட்டத்தை வச்சுட்டு அழகிறீங்களே அம்மு ஏதோ அம்மியில அரைக்கணும்னு சொன்னியே போய் அரை நானும் போறேன் எதுக்கு ஒரு ஒத்தாசைக்கு தான் ஒத்தாசைக்கா சும்மா இருங்க அவர் வயசானவர் நீங்க போங்க போ அப்பா மணி முதலாளி அம்மு குட்டி உள்ள போய் இருக்கு நான் வந்துக்கிறேன் அடே ஒரு கோஸ்தியாவே அலையறீங்களா இவருக்கு பக்கத்துல நிக்காத இவர் குட்டி போட்ட மாதிரி இருக்கு என்ன மாப்பிள்ளை இவளுக்கு மாப்பிள்ளை நான் போறேன் ஏய் போடா ஏன் தள்ளறியே